இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது ஒரு பத்து நிமிஷத்தில் அதை ரெடி பண்ணிடலாம். நம்ம எல்லா விசேஷங்கள்லையும் கேசரி பண்ணுவோம். அதே போல் தான் பால் கேசரி செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம முந்திரி பருப்பை முதல்ல வறுத்துக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் எடுத்து வச்ச முந்திரி பருப்பு திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வறுபடுற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போது முந்திரி பருப்பு கலர் மாதிரி வந்துருச்சு, திராட்சையும் நல்லா உப்பி வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அதே பேன்லேயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சின்ன கப்பால் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்துக்கணும். நம்ம ஸ்வீட் பண்ணும்போது நல்லா வறுத்துட்டு செய்யும்போது தான் நல்லா சுவையாக இருக்கும். ரவையை கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. ரவை கரிஞ்சிடாமல் இதை நல்லா வறுத்துக்கணும். இப்போ கலர் மாதிரி வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம ரவை அந்த அதே கப்லேயே மூணு கப்பு காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். நம்ம இது செய்யும்போது ஒரே அளவாக இருக்கணும். இந்த பால் சேர்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பால் நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு பக்கம் கலந்து விட்டுக்கணும். கெட்டிப்படாமல் நல்லா கலந்துக்கோங்க. இது கொஞ்ச நேரத்திலேயே வெந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த நேரம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும். அதே கப்லேயே ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இனிப்பு அதிகம் விரும்பி சாப்பிட்றவங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடும்போது ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. சர்க்கரை நல்லா உருகி கொஞ்சம் தண்ணியாகும். திரும்பவும் நல்லா எல்லாம் சேர்ந்து கெட்டியாக ஆரம்பிக்கும்.
இதோடையே ஒரு சிட்டிகை கலர் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். கேசரி கலர் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். கேசரினாலே கலர்ஃபுல்லாக தான் செய்வோம், அதனால தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு இதை கலந்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காவை நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் கூட இந்த ஸ்வீட்டு நல்லா கெட்டியாகாமல் சாஃப்டாகவே இருக்கும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நம்மளோட பால் கேசரி சூப்பராக தயாராகிடுச்சு. அப்படியே வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்படி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே கல்யாண வீடுகளில் செய்கிறது போலவே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.